ஹாய் மக்களே, குழந்தைங்களுக்கு கூட இந்த டை ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அவங்க முடியை நல்லா கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது, நார்மலாக நீங்கள் ஆயில் தேய்ச்ச மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கிரே ஹேர் எல்லாம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். ஒரு வாரத்தில் உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து நரைமுடிகள்ன்ற பிரச்சனைக்கே இடம் இல்லைங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிறது ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. இந்த ரெண்டு பொருள் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் தருமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த ஆயிலை தான் நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஆயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி இலைகள் தாங்க. நீங்கள் நினைக்கலாம் செம்பருத்தி இலை நம்ம சேர்த்தோம்னா ஆயில் வந்து வலுவலுன்னு இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. நல்லா நார்மலாக நீங்கள் தேய்க்கிற ஆயிலை விட இது பிசுபிசுப்பு தன்மை குறைவாகவும் இருக்கும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு செம்பருத்தி இலைகளை நம்ம எடுத்திருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த காம்பு பகுதியை நம்ம கிள்ளிட்டு வெறும் இலை பகுதி மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். காம்பு பகுதி நமக்கு தேவையில்லை. அது போட்டிங்கன்னா தான் ரொம்ப வழுவழுன்னு இருக்கும். இந்த மாதிரி இலைகளை மட்டும் நம்ம அரைச்சி எடுக்கும் பொழுது இந்த மாதிரி வழுவழுப்பு தன்மை இருக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக பூஞ்சான் இருக்கும். அந்த மாதிரி எந்த பூஞ்சான் பிரச்சனைகள் எதுவுமே இல்லாத இலைகளாக பார்த்து பறித்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருந்துடக்கூடாது. நான் நல்லா காய வச்சுட்டு தான் எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது என்ன, கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை நல்லா நான் பறிச்சுட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் லைட்டாக போட்டு எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட ஈரம் இருந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம ஆயில் வந்து கெட்டு போயிடும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ட்ரையாக எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம செம்பருத்தி இலைகள் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்து யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம இதை நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கொர கொரப்பு தன்மையோடு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. நீங்கள் கருவேப்பிலையும் செம்பருத்தி இலையும் ஒரே அளவுகளில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும் நமக்கு அரைச்சி எடுக்கும் பொழுது. பிசு பிசுன்னு அரைச்சி எடுத்துடாமல் இந்த மாதிரி பொல பொலன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதே மூடியை போட்டு நம்ம மூடி கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் தான் எடுக்க போகிறோம்.
நீங்கள் இரும்பு கடாய் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா நார்மலாக இந்த மாதிரி ஒரு அலுமினிய பாத்திரம் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. ஆன் பண்ணி விட்டோடனே இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது இந்த கருஞ்சீரகம். அவ்வளோ நல்லது ஹேருக்கு, ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, முடியை வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கும் நல்லது. மெலனின் சத்துக்கள் கம்மியாக இருக்கிறதுனால தான் முடிகள் வந்து ஹேர்லாம் இந்த மாதிரி நரைச்சி போகுது. அந்த மெலனின் சத்து இந்த கருஞ்சீரகத்தை பயன்படுத்தும் பொழுது நமக்கு கிடைக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக கருஞ்சீரகம் பயன்படுத்தணும். நல்லா ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரகம் வந்து கரிஞ்சி போயிடக்கூடாது, அந்த மாதிரி இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். கரிஞ்சிருச்சுன்னா இந்த ஆயிலோட பதம் வந்து நமக்கு சேஞ்ச் ஆயிரும். அந்த பதம் மாறாமல் இந்த ஆயிலை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். லைட்டாக நம்ம வந்து வறுத்தெடுக்கணும், கருகிடக்கூடாது, ரொம்ப புகை பொல பொலன்னு வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. லைட்டாக ஆவி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆயில் சேர்த்துக்க போகிறோம். வந்து கோகோனட் ஆயில் தாங்க சேர்த்துக்கிறேன். செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சம் அதிகமாக கருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டு அதிகமான ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஐம்பது மில்லிக்கு ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அதேமாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம செம்பருத்தி இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துருக்கோம். இதுதான் அளவுகள். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் அப்படியே ஊரில் ஊற்றிடலாம். நான் வந்து கருஞ்சீரகம் ரொம்ப கரிஞ்சு போயிடும் இல்லையா, அதனால் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியிருந்தேன். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ லைட்டாக கொஞ்சம் நமக்கு கொதி வரும் பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொருளை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உடனே ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் நல்லா கொதி வரணும். இந்த கருஞ்சீரகம் கொஞ்சம் ஆயிலில் வந்து வேகணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம உள்ளே எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. நல்ல ஒரு க்ரீன் கலரில் நமக்கு கிடைக்கும் இந்த ஆயில் வந்து. அது நார்மலாக உள்ள க்ரீன் கலர் கிடையாது, நல்லா ஒரு டார்க் க்ரீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கலரில், பிளாக்காகவும் இருக்காது க்ரீனாகவும் இருக்காது, ரெண்டுக்கும் ஒரு இடைப்பட்ட கலரில் நமக்கு இந்த ஆயில் வந்து கிடைக்கும். அதுதான் பதம். அந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சோன்னே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆயில் கூட நீங்கள் இதில் தாராளமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. இருக்க இருக்க அந்த க்ரீன் ஷேடு மாறி கொஞ்சம் டார்க்காக மாறி வருது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு வரணும். அதேமாரி ஸ்பூனில் எடுத்தால் ஆயில் நமக்கு தனியாக வரணும், அதுதான் பதம். அதேமாரி இந்த கொதியெல்லாம் அடங்கி இந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பதமாக கரெக்டாக ஆயிலை நம்ம இறக்குனா தான் இந்த ஆயில் வந்து கெட்டு போகவே போகாது. ஆறு மாதம் ஆனாலும் இந்த ஆயில் வந்து கெட்டு போகாதுங்க, அப்படியே உங்களுக்கு இருக்கும். ஆனால் கரெக்டான பதத்தில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணாதான் அந்த மாதிரி அப்படியே இருக்கும்.
நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலக்க கலக்க நமக்கு நுரை வந்து கொஞ்சம் நேரத்தில் அடங்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் நுரை அடங்கி நமக்கு வந்து ஆயில் வந்து தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அங்கே பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்படி அடங்கி ஆயில் இந்த மாதிரி வரணும். பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. ஸ்பூனில் வருதா? கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆயில் வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். இதை நல்லா நம்ம ஆற வைக்க போகிறோம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் எடுத்து நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா ஆறிடும். நீங்கள் இரும்பு கடாயில் வேணாலும் இந்த ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் தாராளமாக. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் இரும்பு கடாயில் ப்ரிப்பேர் பண்ணால் உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். இன்னமும் கூட நல்லாயிருக்கும். அந்த அயன் சத்துக்கள்லாம் கிடைக்கும் பொழுது நம்ம ஹேருக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ நம்ம இதை வந்து சின்ன பவுலில் நான் இதை அப்படியே வடிகட்டிடுறேன். நான் ஆறின உடனே வடிகட்டிட்டேன். நீங்கள் வந்து இதை ஓவர் நைட் கூட தாராளமாக விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு பொறுமையாக வடிகட்டி எடுக்கலாம். ஏன்னா நான் வீடியோக்காக உடனே இதை வந்து வடிகட்டி உங்கள்கிட்ட காட்ட வேண்டிய சூழ்நிலை. ஆனால் நீங்கள் வந்து ஓவர் நைட் விட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வடிகட்டி எடுக்கும் பொழுது இன்னும் வந்து இதனுடைய சத்துக்கள் வந்து அதிகமாக நமக்கு இந்த ஆயிலில் இறங்கி நமக்கு ஹேருக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம உள்ளே எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஆயிலும் கீழே வடிஞ்சிரும். நம்ம எந்த அளவுக்கு ஆயில் எடுத்தோமோ அதே அளவுக்கு ஆயில் நமக்கு கிடச்சிரும். குறையவே குறையாது ஆயில் நமக்கு எக்காரணத்தை கொண்டும். இதை வந்து நீங்கள் விளக்கெண்ணெயில் கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்படி இல்லைனா கடுகு ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் வந்து பியூர் கோகோனட் ஆயிலே நான் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். என்கிட்ட அந்த ஆயிலெலாம் இல்லாதனால நான் கோகோனட் ஆயிலே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அதில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு இலைகளுமே சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது நமக்கு எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள், இந்த ஆயிலோட கலர் கன்சிஸ்டன்சி எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் ஒன் வீக்கில் நமக்கு சூப்பரான ரிசல்ட் தெரியுங்க. நம்ம முடி சேஞ்ச் ஆகிறத நல்லாவே பார்க்கலாம். அதேமாரி குழந்தைங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அவங்க முடி நல்லா கருகருன்னு வளர்ந்து வரதை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது ஒன் வீக்லேயே உங்களுக்கு வந்து ஒன் இன்ச் ஹேர் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு தருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. என்னுடைய ஹேர் ஃபால்லாம் ஸ்டாப் பண்ணிடுச்சுங்க. அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சமாக நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்து ஆயில் வந்து எக் ஹேரில் ஒரு அப்ளை பண்ண ஒரு ஃபீலே இருக்காது. ஒரு பிசு பிசுப்பாக இருக்கும் அப்படின்னு நினப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது. நார்மல் ஆயில் தேய்க்கும் பொழுது உங்கள் ஹேர் வந்து பிசு பிசுன்னு இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது. நார்மலாக சூப்பராக இருக்கும் உங்கள் ஹேரு. ஏன்னா நான் கையில் தொட்டதுக்கு அப்புறமேட்டு கையில் வந்து பிசு பிசுப்பு தன்மையே இல்லை. அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை ஆயிலுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயிலை வந்து நான் என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன். என் முடி எந்த அளவுக்கு நல்லா கரு கருன்னு சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஆயில் தான் அப்ளை பண்ண போகிறோம். நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நல்லா சிக்கெல்லாம் எடுத்துருங்க. இப்போ என்னுடைய ஹேர் எந்த அளவுக்கு உள்ளெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆனால் அந்த ஒயிட் ஹேர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குங்க. நிறையவே ஒயிட் ஹேர் இருக்கும் இப்போ, ஆனால் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஏன்னா இந்த ஆயிலை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளெல்லாம் நல்லா கருமையாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆயிலை வந்து நல்லா இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமேட்டு ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு டூ ஹார்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒயிட் ஹேர் எல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஒரு மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு ரெண்டு மூணு தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், டோட்டல் முடியும் நல்லா பிளாக்காக மாறிடும். அந்தளவுக்கு செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து முடி நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அதேமாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ ஹேர் டையே யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் கண்டிப்பாக உடனே உங்கள் முடி வந்து ஒரு டூ த்ரீ டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் முன்னெச்சி பகுதியிலலாம் வெள்ளை முடிகள் இருந்தால் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டிங்கனாலே போதும், நல்லா பிளாக்காக மாறிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you.